சேனலில் இன்றைக்கி ஒரு ulunthu laddu தான் செய்ய போகிறோம். அதுக்கு நான் ஒரு கப்பு உளுந்து எடுத்துருக்கிறேன். ஒரு கடாயில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா பச்சை வாசனை போகணும். இப்படி வாயில் ஒன்று கடித்து பார்த்தோம்னா அந்த ஈர பசையே இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு நல்லா வறுபடணும். வறுத்தோன்னப்பா உளுந்து நல்லா வறுபட்டுருச்சு. ஒரு தட்டில் ஆற வச்சுட்டு மிக்சியில் அரைச்சிக்கணும். உளுந்து நல்லா கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்தாச்சு. இப்போது அந்த இனிப்புக்கு ஒரு நாலு ஸ்பூன் சர்க்கரை போதும். இதையும் மிக்சியில் போட்டு ஒரு அரை அரைச்சிக்கலாம். ஒரு பத்து முந்திரி வந்து வறுத்துருக்கேன். இதை பொடிசாக கட் பண்ணி இதில் போட்டுக்கலாம். அரைச்ச சர்க்கரையும் இதில் போட்டாச்சு. இதில் வந்துட்டு கொஞ்சம் நெய், ரெண்டு ஸ்பூன் நெய்யிலே இந்த உருண்டையெல்லாம் பிடிச்சி எடுத்துடலாம். வந்துட்டு நான் ஒரு ஸ்பூனு நெய் இதில் ஊற்றி மாவை நல்லா ஃபஸ்ட்டு கிளறிக்கலாம். அப்புறம் நெய்யை ஊற்றிட்டு அப்படியே உருண்டையாக பிடிச்சிட வேண்டியதுதான். சூடாக இருக்கும். இதில் ஒரு மூணு ஸ்பூனு இடியாப்ப மாவு தான் போட்டிருக்கேன். இதை கொஞ்சம் வறுத்துட்டு இந்த உளுந்து மாவோட கலந்துக்கலாம். இது வந்துட்டு உருண்டை பிடிக்கும்போது அப்படியே சாப்பிடும்போது நாக்கில் போய் அப்படியே ஒட்டிக்கும். கொஞ்சோண்டு அரிசி மாவு போட்டோம்னா அது மாதிரி ஒட்டாது. இடியாப்ப மாவும் வறுத்தாச்சு. இந்த மாவோட கொட்டிக்கலாம். அந்த நெய் கொஞ்சம் சூடு பண்ண வச்சுருக்கிறேன். மாவெல்லாம் ஒன்றா கலந்துட்டு முந்திரியை பொடிச்சு வச்சுருக்கிறேன் சின்ன சின்னதாக. எல்லாத்தையும் நல்லா ஒன்றா கலந்துட்டு நெய்யை அப்படியே சூடு பண்ணி லேசாக நம்ம கை பொறுக்கிற சூட்டில் அப்படியே உருண்டை உருண்டையாக பிடிச்சி எடுக்க வேண்டியது தான். சூடாயிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி, நிறையா ஊற்றி பிடிக்க வேணாம், கொஞ்சம் ஊற்றினாலே போதும். பிடிச்சிட்டுக்காங்க. கொஞ்சம் கை பொறுக்கிற சூட்லேயே உருண்டை கெட்டியாக இருக்கும். இது மாதிரி எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சிட்டு பார்க்கலாம். உளுந்து லட்டு ரெடி. இது நல்லா இது சர்க்கரை வந்துட்டு நீங்கள் வா மாவு பிசையும் போது வாயில் போட்டு பாருங்கள். உங்களுக்கு இனிப்பு பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் போட்டு அரைச்சி கலந்துக்குங்க. அந்த மூணு ஸ்பூன் எங்களுக்கு இனிப்பு கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு வேணால் இன்னும் போட்டுக்குங்க. இந்த உளுந்தில் என்ன சத்து இருக்குன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு லட்டு. ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.